பெரியப்பா தேவனோட ஜனமே விளையாட்டு இல்லை அற்புதம் நடக்கிறது தான் திருமணத்தில் அற்புதம் ஏசுகதி கீர்த்தி புகட்சுமாக வர்றது சின்ன ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டாலும் இந்த மனவளனுக்கு பாருங்கள் என்ன மாதிரி ஆளை இன்வைட் பண்ணியிருக்கான் எவ்வளோ சின்ன வயசில் எவ்வளோ நல்ல ஒரு வளர்ப்பு பாருங்கள் ஆவிக்குறி வளர்ப்பு சொல்கிறேன் கூப்பிட்டவங்களும் சுத்திகரிக்கப்பட்டவங்களும் கூப்பிட்டுருக்கான் அதுக்கு தண்ணீரெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கான் வந்தவெல்லாம் பரிசுத்தவானுன்னு அர்த்தம் சுத்திகரிப்பதற்கு யூதர்கள் தங்கள் காய்களை யூதர்கள் தங்களை சுத்திகரிக்க முறைமின்படியே ஒவ்வொன்றொன்று ரெண்டு மூன்று குடம் தண்ணீர் கொல்லத்தக்க ஆறு கற்சாடிகள் அங்கே இருந்தது ஆறு கற்சாடிகளில் ஒரு ஒரு கற்சாடியும் மூணு குடம் மேக்சிமம் அப்போ ஆறு மூணு பதினெட்டு குடம் ஆறு கற்சாடி பதினெட்டு குடத்தில் சுத்திகரிக்கப்படுறாங்கனாக்கா அந்த ஜனங்கள் எவ்வளோ வந்திருப்பாங்க கைகளையும் காலிலையும் கழுவுறாங்கன்னா அவ்வளோதான் ஒரு குடம் க ஒரு குடம் தண்ணி கை கால் கழுவி பாருங்க எத்தனை சொப்பு வரும்னு பாருங்கள் எத்தனை பேர் க க சுத்திகரிக்க முடியும்னு பாருங்கள் ஆ அவ்வளோதான் தாங்குவம்மா வானையா ரசனா வாங்கி கொடுத்துர்றேன் ஐயா வானையா ஜூஸ் வெளில வாங்கி கலந்து கொடுத்துட்றேன் ஐயா நான் ஹோட்டலில் சொல்கிறேன் ஐயா பற்றாக்குறை எப்படி போகிறீங்களோ அற்புதம் நடக்கணும்னா இதுதான் ரகசியம் ஆறாவது வசனம் ரகசியம் எவ்வளோ பேர் வந்திருப்பான் பாருங்க எவ்வளோ பேர் வந்திருக்க முடியும் எவ்வளோ பேரை கூப்பிட்டுருக்க முடியும் எவ்வளோ பேர் பகையை சமாரிச்சிக்க முடியும் என்ன போய் கூப்பிடல பார்த்தியவன் படித்த வந்திருப்பான் பிடிச்சவன் வந்திருப்பான் வாழ்ந்த வாழ்க்கை இல்லையா ஒரு இருபத்தஞ்சி வயசோ முப்பது வயசோ ஒரு மனவாளனுக்கு எவ்வளோ பேர் தெரிஞ்சிருக்கோம் உறவு முறைகள் தவிர சமூக நட்புகள் எவ்வளோ இருக்கும் கூட படித்தவன் இருப்பான் காலேஜில் படித்தவன் இருப்பான் வேலைக்கு இடத்துல தொழில் ரீதியாக சமுதாய ரீதியாக ட்ரெயின் ஃப்ரெண்டு பஸ் ஃப்ரெண்டு எவ்வளோ ஜனங்கள் நம்மளுக்கு தெரியும் இவ்வளோலாம் கூப்பிடலாம் என்ன ஆகிறது கல்யாணம் மறைக்க முடியாத ஒரு ஈவெண்ட்டு எல்லா பகையும் நீங்கள் சந்திக்கணும் சமாளிக்கணும் சவால்கள்லாம் எதிர்கொள்ளணும் அதெல்லாம் ஏசு பிரச்சனை இல்லை நம்ம பிரச்சனை என்ன ஏன்னா கூப்பிடல ஒருத்தக்கிட்ட ஒன்று சொன்னோம் இன்னொருத்தருக்கிட்ட ஒன்று சொல்லணும் எப்படி இருக்கும் இதுதான் விசுவாசிக்க நிலை நிலைப்பாடு யாரை கூப்பிடணுமோ கரெக்டாக கூப்பிட்டேன் ஐயான்னு போய் நின்றான் பொண்ணு பக்கத்தில் செம்முன்னு இங்கே என்ன பற்றாக்குறையாக இருந்தாலும் அதெல்லாம் கத்துற பார்த்துக்குவார் எல்லாரும் புகழ்ந்தாங்க முதல் ரசத்தை விட பின்னாடி ரசம் தான் ரெண்டாவது ரசம் நல்லா இருந்துச்சு ஆனால் நடுவில் எவ்வளோ காரியங்கள் இருக்குது கூப்பிடாம இருக்க முடியுமா ஐயா கூப்பிட்டாலும் இருக்க முடியுமா உலகத்தினுடைய பகை நம்ம சமாரிச்சுப்போம் அதான் நீங்கள் பகைக்கப்படுகிறீங்க உலக ஸ்நேகிதான் தேவனுக்கு ரோதான பகை